அந்த மாதிரி செய்து கொள்ளணுமே தவிர துருவி துருவி அல்லாஹ் Quran ல என்ன செய்யறான்? உலா தஜஸ்ஸசு யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி, சந்தேகத்தில் அதிகமான விஷயங்களை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டா இன்ன பாலல் லன்னி இஸ்முன், சில சந்தேகங்கள் பாவமாக அமைந்துவிடும். அதோட அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஜஸ்ஸசு, ஒருவரை ஒருவர் துருவி துருவி விசாரிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. எது வந்து காதுல உழுவுதோ அதைத்தான் டீல் பண்ணணுமே தவிர தேடி தேடிட்டு அலையக்கூடாது. அந்த வதந்திக்கு அலையிறாங்க. வதந்தி எங்க கிடைக்கும், யாரை பத்தி எங்க பேசுவான்றதுக்காக வேண்டி அலையக்கூடிய கூட்டமா நம்ம என்ன செய்யறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு இன்னைக்கு வந்து ஒரு SMS போட்டு அடிச்சு ஒரு குடும்பத்தை நாசமாக்கிடலாம். யாரோ எவரன்னு தெரியாத ஒரு நல்ல பொம்பளைக்கு கூட நீங்க ஒரு மாதிரியான ஒரு SMS அனுப்பிட்டேன்னு வைங்க, அதை புருஷன் பார்த்தான்னு வைங்க, முடிஞ்சு வரும்ல. அவளை கெடுக்கிறதுக்காக வேண்டிய அவளுக்கு அவ அப்ராணியா கூட இருப்பா. இவன் என்ன செய்வான், நீ கடற்கரையில் உனக்காக காத்திருந்த, நீ என்ன வரவில்லைன்னு SMS அனுப்பிட்டேன்னு வைங்க, இத புருஷன் படிச்சான்னு வைங்க, முடிஞ்சு கதை. அப்ப இது இப்படி கூட வரலாம். புருஷன் அப்படிலாம் யோசிக்கணும். கெடுக்கிற ஒரு SMS வந்தா கூட என்ன செய்யும், இந்த மாதிரி SMS வந்தாலும் தப்பு தான் அது. ஆனால் அது நெசமா, அவன் யாரு, உண்மையில அப்படி இருக்குமா, புருஷனை பத்தி அப்படி SMS அனுப்புவான், பொண்டாட்டி பத்தி அனுப்புவான், ஒரு பக்கத்துல அவன் உள்ளுக்குள்ளேயே வில்லன் இருப்பான், வீட்டுக்குள்ளேயே வில்லி இருக்கலாம். யாராவது இதை கெடுத்து விடுறதுக்காக வேண்டி இந்த குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி அப்படி எல்லாம் இருக்காங்கல்ல. சில மாமியார் பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மோஞ்சத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி இருக்கணும். அதாவது மருமக தாலி இருக்கிறதா இருந்தா அதான் லட்சியம். மருமக எப்ப தாலி இருப்பா, இவன் செத்தா தானே, மோகன் செத்தானே தாலி இருக்க முடியும். அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது மோகன் செத்தாலும் பரவாயில்ல, இவ தாலி இருக்கணும். தாலி சிலத்தை கிடையாது, அது புருஷன் இல்லாம போகணுமா. இப்படியான மென்டாலிட்டி உள்ளவர்களும் இருக்கக்கூடிய உலகத்துல யாரு வேணாலும் என்னமா செஞ்சிருக்கலாம்ல. அதனால வந்து இப்படி நவீன யுகத்துல என்ன ஒரு மொட்டை கடிதாசே குடும்பத்தை நாசமாக்கிறது. ஒரு போஸ்ட் கார்டுல வந்து இவனுக்கு ஒரு கடிதம் வரும், என்ன வரேன், உங்கள் மனைவி வந்து இந்த மாதிரி இப்படி தேவைப்பட்டு விட்டுருவானா, ஒரு போஸ்ட் கார்டு 50 காசு ஒருத்தர் லைஃப் வீணாக்கி விடும். 50 பைசாவுல எழுதக்கூடிய ஒரு அஞ்சல் அட்டையில ஒரு கணவன் மனைவி என்ன செய்யலாம், கம்ப்ளீட்டா தீர்த்துடலாமா இல்ல? ஏன் அப்படி தீர்க்க முடியுது? ஒழுங்கானவனா இருந்தா அட்ரஸ் போட்டு எழுத வேண்டிய என்ன நீங்க நினைக்கணும், இவன் யாரு, இவன் யாருன்னு தெரியல, பேரும் இல்ல, ஊரும் இல்ல, முகவரியும் இல்ல, அவன் பாட்டு போற போக்குல என்ன சொன்னா இதை நம்ம எடுத்துக்கொள்ளணுமா? அவன் யாரா இருந்தா சரியான ஆளா இருந்தா என்ன செய்வான், நேரம் மட்டும் ஒரு நல்லிணக்கத்தை நாடக்கூடியவனா இருந்தால், மனைவி தவறா போறா சுட்டி காட்டி ஒரு நன்மையை நாடி ஒரு சீர்திருத்தம் பண்ணக்கூடியவனா இருந்தால், அல்லது அவளிடமிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவனா இருந்தால் அவன் என்ன பண்ணனே, நம்மளே வந்து அணுகி இந்த மாதிரி விஷயம் நான் பார்த்தேங்க, நீங்க திருத்தி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கும் கேவலம், சமுதாயத்துக்கு நல்லது இல்லை, அதான ஒரு மூமின் செய்ய வேண்டிய வேலை. இது எவனோ கிறுக்கன் செஞ்சிருக்கான்னு நினைக்கணுமா இல்லையா? ஒரு 50 காசு அஞ்சல் அட்டையில குடும்பம் பஞ்சாயத்து நாரி போயிடுது, வழங்குதா? இது மாதிரி SMS நாரி போய் விடுகிறது. அதனால ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். இந்த வதந்திகளை நம்புறதுங்கிற விஷயத்துல நம்ம இடம் கொடுத்தா நரக வாழ்க்கை. அதனால சந்தேகம், துருவி துருவி ஆராயிறது, இது மாதிரி வதந்திகளை எவனா சொல்றதெல்லாம் கேட்டு நம்பிக்கொண்டிருப்பது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை பாதிச்சு விடும் என்பதை அடுத்தபடியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்தது என்னன்னு கேட்டா, இதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யத்ருக ரஜுல் அஹ்லஹு லைலன். இரவு நேரத்துல நீங்க வந்து திடீரென்று திடீரென்று வீட்டுக்குள் போகாதீர்கள் இரவுல. அதுவும் எப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்கள் நீண்ட காலம் வெளியூர்ல இருந்து வந்தால், நீண்ட காலம் வெளியூர்ல இருந்துட்டு வந்தீர்களே ஆனால் திடீர்னு வீட்டுக்குள்ள போயிடக்கூடாது. ஏன் போனீங்க என்று சொன்னா அவங்களுடைய சில குறைகளை நீங்கள் பார்க்க வேண்டி வந்துவிடும். அதாவது இதுக்கு மீனிங் வழங்குதா, எப்படி இல்லற வாழ்க்கை போகணும்னு சொல்லி தப்பு கூட இருக்கலாம். நம்மளுக்கு அல்லாவா கொண்டாந்து காட்டினா எடுத்துக்கிற அளவுல நம்ம போகணுமே தவிர, திடீர்னு எந்த ஒரு 25 நாள் வெளியூர்ல இருந்துட்டு திடீர்னு போய் கதவை தட்டு போய் நின்றா வேற ஏதாவது ஒரு வேற மாதிரி நீங்கள் விரும்பத்தகாத ஒரு நிலையை கண்டுவிட்டால் அப்ப நரகமா போயிரும். அதனால வந்து நீண்ட காலம் போயிட்டு வரக்கூடிய ஆளுக்கு வீட்டுக்கு மெசேஜ் வச்சுட்டு போங்கிறாங்க. எதுக்கு? இதுல வாய்ப்பு கூட இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நீண்ட காலம் இருந்துட்டு வரும் பொழுது போனா அதை கூட அப்படி துருவுற மாதிரி போயிட வேண்டாம். அது மாதிரி ஒரு டவுட், இது டவுட் வந்து ஆதாரம் வந்து அப்படி போகணுமே தவிர, அது போக என்ன வந்து தெரியுமா, அவன் என்ன நினைப்பா, வெளியூர்ல இருந்து வர்றாரு, சாமத்துல 15 நாளைக்கு 15 நாள் சென்று வர்றேன்னு சொல்லிட்டு 12 நாள் இதுக்கு வந்தாரு. அவளுக்கு என்ன சந்தேகம் வருமா இல்லையா? 15 நாள்ல வர்றேன்னு போறீங்க, திடீர்னு நினைச்சிட்டு 12 நாள் திடீர்னு நுழைஞ்சு அவன் என்ன நினைப்பா, இவனுக்கு என்னமோ நம்ம மேல சந்தேகம், 12 நாள் இதுக்கு வந்தான், 15 நாள் சொல்லிட்டு தானே போனான், அதுவும் நரகமா போயிரும்ல. அப்ப வந்து என்ன வேணாலும் அதனால எதையெல்லாம் கவனிக்கிறாங்க. இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வந்து திரும்பி நுழைஞ்சிடாதீங்க, வெளியூர்ல இருந்து வர்றாங்க மெசேஜ் வச்சுப்புட்டு அது எதுக்கு சொல்றாங்க, அது வந்து எல்லாம் வந்து மேக்கப் பண்ணி அலங்கரித்துக் கொள்வதற்கு சொன்னாங்க இன்னொரு சந்தர்ப்பத்துல. இதுல என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, எத்தகவனும் எல்தமிஸ் அசராத்தியும், குடும்பத்தில் உள்ள குறைபாடுகளை அவன் வந்து தேடி திரிகிறதற்காக வேண்டி ராத்திரியில போய்விட வேண்டாம். அல்ல இந்த மாதிரி பெரிய பாரதூரமான விஷயம் இல்லைன்னு வைங்க, அத வந்து சினிமாவுக்கு போயிருப்பாங்கன்னு வைங்களேன், நீங்க வீட்டுக்கு போறீங்க, சினிமாவுக்குலாம் போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறீங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த புள்ள குட்டிலாம் கூடி சினிமாவுக்கு போயிட்டாங்க பொம்பளை. இப்ப என்ன ஆயிரும் உங்களுக்கு? என்ன இது ஏன் தேவை, நம்ம இருக்குமோ கண்ட்ரோலா இருக்கிறாரா, சரி சினிமாவுக்கு போற செய்தி தெரிஞ்சா அப்புறம் கண்டிச்சுக்கிருவோம். இப்படிலாம் வந்து தெரியாத விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் வீட்டுல காண வேண்டி வந்துரும். அது கூட அப்படி நடந்து எதுக்கு இதெல்லாம் இவ்வளவு சொல்றாங்க? குடும்பம்ங்கிறது கட்டுறது கஷ்டம், கட்டுறது உடைக்கிறது லேஸ். குடும்பத்தை கட்டி அமைப்பது என்பது என்னது ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேருடைய உணர்வு ஆசை எல்லாமே ஒத்து போறது என்பது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு குழந்தை குட்டின்னு வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு ஒன்னும் பண்ண முடியாது. இந்த குழந்தை நிலையை எண்ணி பாருங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த குழந்தைகளுடைய நிலைமை என்னவாகும்? இவங்களுடைய நடத்தையினால இவங்களுடைய இதனால ஏதாவது பிளவு ஏற்பட்டுச்சுன்னா பாரதூரமான விளைவு ஏற்பட்டுருமா இல்லையா? அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு தான் இதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை பண்றாங்க. அப்ப இது ஒரு முக்கியமாக குடும்பத்துல கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் வந்து இருந்தாலும் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த குடும்ப வாழ்க்கை வந்து கசக்கலாம். குடும்ப வாழ்க்கை என்ன இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வயசுல ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்தினால அது ஒரு அளவுக்கு நல்லா வாழ்ந்திருப்பாங்க, சந்தோஷமா 10 வருஷமா 20 வருஷமா சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏற்பட்ட ஒரு விபத்துனால இவனுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்ப வாழ்க்கையில் நாட்டம் இல்லாம போயிருக்கலாம். வேற மாதிரி ஏதாவது இந்த நேற்று சொன்ன மாதிரி சில நோய்கள் ஏற்பட்டு அந்த நோய்களின் காரணமாக அவனுக்கு இல்லற வாழ்க்கையை வந்து என்ன கசந்துடலாம். அந்த நேரத்தில் இது மாதிரி பெண்ணுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, இந்த உடல் சுகம்தான் மெயின் பிரதானம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன் அல்லாஹ் வந்து இந்த பாக்கியங்களை வந்து பல பல மாதிரி செல்வம் இருக்குன்னு வைங்களேன், எல்லாரும் எல்லா கோடீஸ்வரன் ஆக்கிட்டான் இல்ல, எல்லாருக்கும் விரும்பின அளவுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான் இல்ல, நமக்கு நமக்கு எதை தரான்னு திருப்தி படுறீங்களா இல்லையா? உங்களுக்கு குடிசை தந்தா குடிசையில வாழ்றீங்க, ஓட்டு வீடு தந்தா ஓட்டு வீடுல வாழ்றீங்க, பங்களாவை தந்தா பங்களாவில வாழ்றீங்க, பிளாட்பாரத்துல வாழ்ற மாதிரி எல்லாமே சேர்ந்தா அதுலயும் வாழ்றீங்க. அப்ப நம்ம என்னன்னு எடுத்துக்கொள்றோம், நமக்கு அல்லாஹ் எதை நசீபாக்கி இருக்கிறானோ அதில் நம்ம திருப்தி அடைய வேண்டும். நமக்கு இந்த கணவனை தந்துட்டான் அல்லாஹ், சந்தோஷமா இருந்தோம். அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால என்ன செய்யல, இன்னைக்கு அவருக்கு முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு, மனைவிக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம எதுக்கு பிரதானம் கொடுத்துடக்கூடாது. அத உடல் சுகம்தான் ஃபர்ஸ்ட், அதுலதான் பெரிய கோளாறுகள் ரொம்ப நடக்குது. என்ன இவனுக்கு அந்த இல்லற சுகம் இல்லாத நேரத்துல அல்ல அவளுக்கு அது இல்லாத நேரத்துல என்ன செய்யணும், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கண்ட்ரோலும் பண்ணணுமா இல்லையா? பசிக்கு இருந்தா நம்ம வீட்டு சாப்பாடு தான் திருத்தி சாப்பிட முடியுமா? பசிக்குது சாப்பாடு வேணும் தான், அதுக்காக நம்மள்ட்ட என்ன இருக்கா தானே சாப்பிடணும், இல்லாட்டி கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே, ஒரு பேரிச்சம்பழத்தையா சாப்பிட்டு இருக்கணுமா இல்லையா? எனக்கு பசிக்குது அதனால அடுத்த வீட்டுல திருந்தாண்டா எங்கிற அளவுக்கு போய் விடுகிறார்கள். இதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்? அப்படித்தான் இதுவும் இல்லற வாழ்க்கை என்பது வந்து அது வந்து மார்க்கத்துல ஹலாலான முறையில் இருந்தால் மாத்திரம்தான் அது நமக்கு வெற்றி தருமே தவிர, அதை விட நீங்க என்ன யோசிக்கணும், இதெல்லாம் கடந்த விஷயம். கல்யாணம்ங்கிறது வந்து ஒரு சந்ததியை உண்டாக்குவது, சந்தோஷமா இருப்பது மட்டுமில்ல. ஒரு கட்டத்துல வந்து அவங்க தயவு நமக்கு தேவை, நம்ம தயவு அவங்களுக்கு தேவைங்கிற ஒரு கட்டத்துக்கு வருவோம். ஒருத்தர் ஒருத்தர் உளப்பூர்வமா என்ன செய்யணும், இதெல்லாம் உடலுக்கு தாண்டின விஷயங்கள், இதெல்லாம் உடலுக்கு மேல உள்ள விஷயங்கள். ஒருத்தருடைய ஒருத்தர் கவனிப்புகள்லாம் தேவைப்படும். அதே மாதிரி திடீர்னு ஒரு பெரிய நோய் வந்துவிடும். இப்ப கணவன் வந்து இன்னைக்கு வந்து அவனுக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருந்தாலும் அந்த நோய்க்கு 10 லட்ச ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கு. இவன் தான் செய்ய முடியும், வேற மாதிரி ஆளாவுக்கு செய்ய மாட்டான். புருஷன் தான் செய்வான். பொண்டாட்டிக்கு செய்யறதா இருந்தா அந்த புருஷன் தான் செய்வான், எப்பாடுபட்டாலும் செய்வான். மனைவிக்கு அந்த சிகிச்சை பண்ணுவான். அது மாதிரி ஒரு தேவைகள் வரலாம். அதுல ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கணும் சந்ததி இருக்கும். இந்த உடல் மட்டும்தான் பெரிய பிரச்சனை நினைச்சுக்கிட்டு வேற மாதிரி போன எல்லாருமே அவன் சுயநலத்துக்காக போய்விட்டு கடைசி காலத்துல கஷ்டப்படுகிறான். ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் பிள்ளைகள் சந்தில நிற்கும். பிள்ளைகளுக்கு பாசம் கிடைக்காது, பிள்ளைகளுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு எதிர்காலம் அமையாது, அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கூட கிடைக்காது. அப்ப அந்த பிள்ளைகள் நம்ம இனிமே எப்படி வாழணும்? இதெல்லாம் இந்த இல்லறத்துக்காக வேண்டி உள்ள எல்லா செட்டப்பும் எல்லா குறையிலும் சரி பண்ணுங்க.
உங்களுடைய உணவு ஆரோக்கியம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுங்க. இது என்னென்ன வகையில எல்லாம் மார்க் அனுசரிக்க சொல்லுகிறதோ அதெல்லாம் அனுசரிங்க. அப்படி இருந்தும் ஒரு ஆணுக்கு வந்து போதுமான அளவுக்கு கணவனிடமிருந்து சுகம் இல்லை என்று சொன்னால், ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணுக்கு வந்து மனைவியிடமிருந்து போதுமான சுகம் இல்லை என்று சொன்னால், துவக்கமே ஸ்டார்டிங்கே ட்ரிபிளா இருக்குன்னு வைங்க, அது வேணாம். ஆரம்பிக்கும் போது அவங்க ஒரு பொண்ணு ஆம்பளையே இல்லைன்னு வந்து அதுக்கு நான் வாழ அவசியம் கிடையாது. இது நான் சொல்வது வந்து ஒரு நல்லா வாழ்ந்து ஓரளவுக்கு இருந்து ஒரு கட்டத்துல என்ன இல்ல ஏதோ சம்பாதிக்கிறதுக்கா வெளியூர் போயிட்டான், ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இருக்கிறான். இன்னைக்கு வெளிநாட்டுல போய் நம்ம மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க பாக்குறோம், அவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்க முடியும். எதுக்காக வெளிநாட்டுக்கு போறாங்க? எதுக்கு போறாங்க? நம்ம புள்ள நல்லா இருக்கணும், நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கணும், கொஞ்சம் வாழ்க்கை தரம் உயரணும், நகை நட்டுலாம் போட்டு அழகு பார்க்கணும்னு போனா இவருக்கு வந்து அது என்ன நினைக்கணும், நமக்காக அந்த கணவன் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படுறான்னு நினைக்காம அவங்களுக்கு உடல் சுகம்தான் பெருசுன்னு வந்துச்சுன்னு வைங்க, நாசமா போயிடும். அவங்க வந்து நமக்கு 2 வருஷத்துக்கு புருஷன் இல்லாம எப்படி இருக்கிறது, 2 வருஷம் பொண்டாட்டி இல்லாம எப்படி இருக்கிறது, ரெண்டு தரப்புல நினைச்சான்னு வைங்க, நாசமா போயிருமா இல்லையா? ஒரு கட்டத்து வரைக்கும் அது ஆசைப்படக்கூடிய கட்டத்தில் படுங்க. அதுக்கப்புறம் எப்படி வாழணும், அந்த நேரத்துடைய உணர்ச்சிக்கு யாரெல்லாம் இடம் கொடுக்கறாங்களோ அப்ப அது தெரியாது. அதுக்கு பின்னாடி சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டு வயசான காலத்துல வந்து உங்களை படுக்கையிலே மலஜலம் கழிக்கக்கூடிய நிலம் வருமே, அந்த மாதிரி நேரத்துல உங்களை உறவினரோ மற்ற சொந்த பந்தம் யாரும் தூக்கி கூட என்ன செய்ய மாட்டாங்க, அரவணைக்க கூட ஆள் இருக்காத ஒரு நிலையில ஆகி கேவலப்பட்ட நிலை ஏற்பட்டுவிடும். அவங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடம் கொண்ட போனாங்கன்னு வைங்க, அதுகளை கிண்டல் பண்ணுவாங்க. என்ன உங்க அப்பா அப்படியாமல, உங்க அம்மா அப்படியாமல முடிஞ்சு வச்சுக்காத. அந்த சின்ன பஞ்சு, இந்த பிஞ்சு உள்ளங்கள் என்னத்தையாவது போட்டா நம்ம பெத்தெடுத்த பிள்ளைகள் மத்தியில் என்ன செய்யும், பயங்கரமான ஒரு பாரதூரமான ஒரு எண்ணத்தை உண்டாக்கி தற்கொலை பண்ணக்கூடிய நிலைக்கெல்லாம் அந்த குழந்தையை தூண்டிவிடும். அதனால இந்த இல்லற சுகம் வேணுங்கிறது புரிந்து கொள்ளணும். ஒரு பை சான்ஸ் நமக்கு இல்லாம போய்விட்டால், நம்ம பெத்த புள்ள இருக்கு, அழகா ஒரு அசிங்கமா ஒரு புள்ள வந்துருச்சு, தூக்கி கணத்துல போட்டுருவோம், குப்பத்தட்டுல வீசிட முடியுமா? அழகா தக்காளி பழம் செக்க சிவன் தான் நான் வச்சுக்கிறேன், வேற மாதிரி வந்தா சாவடிச்சிருவோம்னு சொல்ல முடியுமா? நம்ம உள்ளதானது. அப்படியாக்கும் கணவன் மனைவி ஆக்கிக் கொள்ளணும். ஒரு கட்டத்தில் சந்தோஷமா இருந்து விட்டீர்களே ஆனால் மனைவிட்ட இந்த மாதிரியான சில குறைகள் வந்தாலும் என்ன செய்யுது, நமக்காக வாழ்ந்தவ, நமக்காக கஷ்டப்பட்டவ, நம்ம பிள்ளைய சுமந்தவ அப்படின்னு நினைக்கணும். புருஷனுக்கு அது மாதிரி பிரச்சனை ஏற்பட்டா என்ன செய்யணும், அந்த விஷயத்தை ரெண்டாவது தள்ளி விட்டுறணும். ஓரளவுக்கு வாழ்ந்து என்ன செய்ய, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்காக வாழணும், கணவனுக்காக வாழ வேண்டும். இந்த உடல் சம்பந்தப்பட்டது அல்லாத எத்தனை விஷயங்கள் இல்லறத்தில் இருக்கிறது. நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நல்லபடியா உருவாக்குவோம், அந்த ஒரு லட்சியத்தை கையில் எடுத்துக்கொண்டு அப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புள்ள விஷயத்துல புருஷன் முன்னாடி சண்டை, டைவர்ஸ் ஆகி போச்சு, எனக்கு தான் உனக்கு தாங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த புள்ள உனக்கு தான், மாலம் தனக்கு, நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணாத வரைக்கும் நீ உன் பிள்ளைய வச்சுக்கங்கிறாங்க. ஒரு பெண்ணு பிள்ளைக்காக வேண்டி கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம்னு வழங்குதா இல்லையா? நீ வேற கல்யாணம் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நீ என்ன செஞ்சுக்க, அந்த பிள்ளை நீ உன் கையில வச்சுக்க. அப்ப என்ன வழங்குது, பிள்ளைய நல்லா வளர்க்கறதுக்காக வேண்டி என்ன செய்யலாம், ஒரு பெண்ணு அந்த உடல் சம்பந்தப்பட்டது ரெண்டாம் பட்சமா தள்ளி விடலாம். ஒரு ஆணும் அது மாதிரி தள்ளி விடலாம். ஒரே இந்த ஒரு விஷயம் தான் வாழ்க்கை நினைச்சிடக்கூடாது, அதுவும் வாழ்க்கைன்னு சொல்லியாச்சு ஒரு நாளா.
ஆனா அது இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அது அல்லாஹ் தந்தா, ஹலாலா தந்தால், கிடைத்தால், அல்லது நம்முடைய குறைபாடுகள் இருந்தால் சரி செய்து கொண்டு எவ்வளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லைன்னா அதுல குறைபாடு வந்துருச்சுன்னா வறுமையை சகிச்சுக்கிற மாதிரி, நோயை சகிச்சுக்கிற மாதிரி, பிள்ளைகள்கிட்ட உள்ள ஊனத்தை குறைய சகிச்சுக்கிற மாதிரி, நமக்கு வர தலைவலியை சகித்துக் கொள்ற மாதிரி என்ன செய்யணும்? அதையும் சேர்த்து சகித்துக் கொண்டு சபர் பண்ணி கொண்டோமையானால் மறுமையில் இதை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை தருவான் என்பதையும் நம்ம என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். இல்லற வாழ்க்கையில் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கணும்.